தன் குருமாரின் ஆணையின்படி காசிமா நகரிலே குமரகுருபரர் உறையும் நாளிலே அந்நகரை அப்பொழுது ஆண்டு வந்த முகமதிய மன்னனை நேரிற் கண்டு மடம் கட்ட மனை பெறவேண்டி இந்துஸ்தானி பாஷையைப் பயிலத் தொடங்கினர். தொடங்கினவர் தமக்கு விரைவில் அருள் செய்யுமாறு கலைமகள் மேல் முன்னிலை பரவலாகச் சகலகலா வல்லி மாலை எனும் சிறு நூலை இயற்றினர். சுவாமிகளும் அம்மொழியை எளிதில் உணர்ந்து தேர்ந்தார். அதன்பின் அடிகள் மன்னனைக் காணச் சென்றனர். அவனோ சுவாமிகளின் அருமை பெருமை தெரியாத புறச்சமயத்தான் ஆதலின் அவரை நிற்க வைத்துத் தான் அரியணை மீதிருந்த வண்ணம் அவர் வரலாற்றை வினவினான். அப்பொழுது அவர் இதனால் தமக்குக் குறைவு யாதும் இன்றேனும் அரசருக்கு ஏதம் விளைதல் திண்ணமாதலின் அருள் சுரந்து அவனை நோக்கி, "அரசே, நீர் துறவியாகிய நம்மை இங்ஙனம் நிறுத்திக் கேட்டல் தகுதியன்று" என்று உரைத்தனர். அது கேட்ட கோமான், "ஐயா, உம்மிடத்தில் ஏதேனும் தெய்வீகச் செயல் காணப்பட்டால் அன்றி நான் வெறும் தோற்றத்திற்கு மட்டும் பெருமை கொடுக்க மாட்டேன்" என்று மறுமொழிந்தான். அது செவி நுழைந்த வளவிலே அடிகள், "அரசே, நாம் நாளைக்கு உமக்குத் தெய்வீகம் காட்டுவோம்" என்று பகர்ந்து தமது இருப்பிடத்தை அடைந்தார். மறுநாள் சுவாமிகள் காளி தேவியின் அருளால் ஒரு அரிமாவின் மேல் இவர்ந்து அரசவை அடைந்தார். அவையினர் அஞ்சி ஓடினர். அரையனும் நடுங்கினான். அக்காலை சுவாமிகள், "அரசே, நீர் இருப்பது உயிரற்ற சிங்கம். நாம் வீற்றிருப்பது உயிர் உற்ற சிங்கம். ஆனால் இஃது உமது கண்களுக்கு மட்டும் ஆவாகத் தோன்றும். நீர் அஞ்ச வேண்டாம்" என்று இசைத்து அதன் மீதிருந்தே அவன் வினாவியவற்றிற்கெல்லாம் விடையளித்து வந்தார். அரையன் சுவாமிகள் சொல்லழகையும் அன்பின் பெருக்கையும் அறிவு நுட்பத்தையும் தெய்வத் தன்மையும் கண்டு இறும்பூது எய்தி அவரை வணங்கி அவரோடு நண்புற்று மகிழ்ந்திருந்தான். வேந்தன் குமரகுருபரரை இங்ஙனம் விரும்பி அவரோடு நட்புரிமை பூண்டு வாழ்தலைக் கண்டு முகமதியர் பலர் அழுக்காறு கொண்டனர். மன்னனோ ஒவ்வொரு நாளும் சுவாமிகளைப் பிரசங்கம் செய்யச் சொல்லிக் கேட்டுக் கேட்டுப் பேரின்பக் கடலிலே மூழ்குவான். அவர் எச்சுவையைப் பற்றிக் கூறினும் அச்சுவையினை வந்திருந்த மக்களும் அடைவர். அவர் வீரச் சுவையைப் பற்றிப் பிரசங்கித்தால் கிழவரும் மீசை துடிப்ப தாடியை உருவிக் கொண்டு வீராவேசத்தைப் பெறுவர்.
அவலச் சுவையைப் பற்றிப் பிரசங்கித்தால் அனைவரும் கண்ணீர் விட்டழுவர். நகைச்சுவையைப் பற்றிக் கூறின் எல்லாரும் விலாவிர நகைப்பர். பக்திச் சுவையைப் பற்றிச் சொல்வாராயின் யாவரும் அன்பினால் விழுங்கப்பட்டு மெய்ம்மறந்து அன்புக் கண்ணீர் வடிப்பர். இங்ஙனம் நடைபெற்று வருங்கால் ஒரு நாள் அரசனிடத்தே அணுக்கராகவுள்ள முகமதியர் சிலர் அவனை நோக்கி. மன்னரேரே! குமரகுருபரர் கல்வியறிவும் நுண்ணறிவும் சிறந்த பண்பும் வாய்ந்தவர் என்பதில் சிறிதும் ஐயமின்று. ஆனால் அவர் கைக்கொண்ட கடவுளோ பொய் என்றனர். இவற்றைக் கேட்ட வேந்தன் சுவாமிகளுக்கு அதனை எடுத்துரைத்தான். அப்பொழுது சுவாமிகள் மௌனம் சாதித்து மறுநாள் முகமதியர் அனைவருக்கும் தமது சமயத்தின் பெருமையைப் புலப்படுத்த விரும்பி, எல்லாருடைய முன்பும் அவர் கூறியவாறு பழுக்கக் காய்ச்சிய இரும்பைக் கொணர்வித்துத் தமது கையகத்தே ஏந்தி நின்று. வையகத்தே சைவ சமயமே மெய்ச் சமயம் என்றனர். அவ்வற்புதம் கண்டார் அனைவரும் அவருடைய தெய்வத் தன்மையினைப் பலபடப் பாராட்டினார்கள். அரசனும் குமரகுருபரர் உண்மைத் துறவியெனக் கொண்டான். ஆனால் பொறாமைப் பேயால் பிடியுண்ட முகமதியர் சிலர் மட்டும். இஃதென்ன கண்கட்டு வித்தை? என்று கொன்னே மொழிந்து முகம் புலர்ந்து தலை கவிழ்ந்து நின்றனர். பின்பு ஒரு நாள் அரசனிடம் சிலர் சென்று, அரசே, துறவிகட்குச் சாதி பேதம் இன்மையால் குமரகுருபர சுவாமிகளுக்கு அரண்மனையிலே விருந்து செய்விக்க வேண்டும் என்று கூறினர். அவர்கள் அவ்வாறு கூறியதன் கருத்து யாதெனின், சுவாமிகள் விருந்தைத் தடுப்பார். அப்பொழுது அரசனுக்கு அவர்பால் வெறுப்புப் பிறக்கும் என்பதாம். ஆனால் மன்னவன் விருந்து செய்ய வேண்டுமென அடிகளிடத்துக் கூறினவுடன் அவர் ஒன்றுங் கூறாது ஒப்புக் கொண்டனர். அரசனும் திடுக்கிட்டான். பின் குறித்த நாளிலே சுவாமிகள் தமது அடியான் ஒருவனை ஒரு பொற்றட்டிலே சில செவ்வரந்த மலரை வைத்து வெண்பரி வட்டத்தால் மறைத்துக் கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். சுவாமிகள் முற்போந்து அரசனுடன் ஆண்டுள்ள கறிவகைகளை யெல்லாம் தமது கண்களால் நோக்கி, அவை ஒவ்வொன்றின் பெயரையும் புன்னகையுடன் கேட்டுக் கொண்டே வந்து, இறுதியில் வேந்தனை நோக்கி, எல்லா இறைச்சிகளும் இருக்கின்றன. ஒரே விலங்கின் இறைச்சி மட்டும் விலங்கி இருக்கின்றது. அதனை நான் நிரப்புவேன் என்றுரைத்துத் தமது அடியானைக் கடைக்கணித்தார். உடனே அவன் தான் கொணர்ந்த தட்டைத் திறந்தான். அதிலுள்ள செல்வரத்தம் பூக்கள் பன்றி இறைச்சியைப் போலிருந்தன.
அவை அன்னவாதலைக் கண்ட அரையன் நாணி முகம் கவிழ்ந்தான். முகமதியர்களுள் இச் சூழ்ச்சி செய்தோர் சுவாமிகள் தம்மை அவமதித்ததாக எண்ணினர். ஆனால் உடனே அடிகளார் அக்கரிகள் அனைத்தையும் மறுமுறை திருக்கண் மலர்ந்து நோக்கலும் அவையெல்லாம் ஒவ்வொரு செழுநறுங் கனியாய் அடிகள் அன்புபோல் திப்பிய மணமும் கண்களைக் கவரும் நிறமும் உடையவாய்த் திகழ்ந்தன. பொறாமை கொண்ட முகமதியரும் மனமலர்ந்து அவரைக் கொண்டாடினர். அரசன் குமரகுருபரரைப் பணிந்து தமக்கு வேண்டிய குறை யாதென வினவினான். அவர் தாம் அறக்கோட்டம் அமைப்பதற்குக் காசி மாநகரிலே ஓர் இடம் வேண்டும் என்று கேட்டனர். அரசன் அவர் விரும்பிய எவ்விடத்தையும் தருவதாக உறுதி மொழி தந்தான். அடிகள் மறுநாள் தமக்கு வேண்டும் இடத்தைக் கூறுவதாகச் செப்பி அவனிடம் விடை பெற்றுத் தமது இருப்பிடத்தை அடைந்தார். அன்றிரவு அவருடைய கனவிலே "உபய கருடன் வட்டமிடும் இடத்தைக் கேட்டுப் பெறுவாயாக" என்று கேதாரநாதர் சாதித்தருளினர். மறுபகல் நாட்கடன் முடித்து அடிகளார் திருவருளை வழுத்தி வெளி போதலும் கேதார கட்டத்தின் அருகே அரசன் பள்ளி வாயிலில் இரண்டு புட்கள் வட்டமிடுதலை நோக்கி உளமகிழ்ந்து அவ்விடத்தைக் குறிப்பிட்டு அரசனைக் கேட்டார். அவன் யாதொரு தடையுங் கூறாது கொடுத்து அவருக்கு மடம் சமைத்தற்கு வேண்டிய பல உதவிகளையும் புரிந்து சிறப்புக்களும் செய்தான். சுவாமிகள் மடம் கட்டி முடித்து எல்லாச் சிறப்புக்களும் பொருந்த அறம் வளர்த்து வந்தனர். அதற்குக் குமார சுவாமி மடம் எனப் பெயர் இன்றும் வழங்குகிறது. சுவாமிகள் அத்திருமடத்திலே தங்கி வாழும் காலத்தே திருமலை நாயக்கர் தந்த பொருளைக் கொண்டு அவர் பெயரால் ஒரு சத்திரம் கட்டுவித்தார். அன்றியும் கேதாரநாதருக்குத் திருக்கோயில் எடுப்பித்து அதற்கு வேண்டிய நித்திய நைமித்தியங்களை ஏற்படுத்தி நடத்தினார். பின்னர் தம் ஞானாச்சாரியரைத் தரிசிக்க விழைந்து காசியை அரிதின் அகன்று தருமபுரத்தை அடைந்து ஆசிரியரைப் பணிந்து சில திங்கள் அவருடன் உறைந்து பின் அவர் கட்டளைப்படி காசிக்கே திரும்பிச் சென்றனர். இங்ஙனம் சுவாமிகள் மும்முறை தருமபுரம் வந்து மீண்டு நான்காம் முறை தமக்கு ஆசிரியரை விட்டுப் பிரிய விருப்பம் இன்மையைத் தெரிவிக்க, அவர் சுவாமிகளைக் கருணை ததும்ப நோக்கி. "காட்டிருந்தாலும் மலையிருந்தாலும் கருதரிய நாட்டிருந்தாலும் நமக்கென்ன காணல்ல தோர்கவலை வீட்டிருந்தாண்டருள் ஞானப்பிரகாசன் விரைமலர்த்தாள் கேட்டிருந்தாலும் பிறவா நெறிவந்து கிட்டிடுமே.
என்ற பாட்டை அருளிச் செய்து அருநோக்கம் பாலித்துத் தேற்றி அனுப்பினார். அடிகளாரும் காசியை மீண்டும் அடைந்து அறங்களைக் குறைவற நடத்திச் சிவானுபூதிச் செல்வராய் வீற்றிருந்து வைகாசித் திங்கள் தேய்பிறையில் திருத்தியயிலைச் சிவபெருமான் திருவடி நிழலில் இரண்டறக் கலந்தனர். வேதம் எனும் பாதபம் வளர்த்தனை பாதபம் அதனிற் படுபயன் பலவே அவற்றுள் இலைகொண்டு வந்தனர் பலரே இலைவோரீஇத் தளிர்கொண்டு வந்தனர் பலரே தளிர்வோரீஇ அரும்போடும் மலர்பிஞ் சருங்காய் என்றிவை விரும்பினர் கொண்டு கொண்டு வந்தனர் பலரே. அவ்வா றுறுப்பும் இவ்வாறு பயப்ப ஓரும்வே தாந்த மெருச்சியிற் பழுத்த ஆரா இன்ப அருங்கனி பிழிந்து சாரங் கொண்ட சைவசித்தாந்தத் தேனமுது அருந்தினர் சிலரே. இது பண்டார மும்மணிக் கோவை வாக்கு.